காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 68. ஞானியும் பக்தியும். பிலாசபி, அதாவது தத்துவ சாஸ்திரம் என்று தனியாக எடுத்துக்கொண்டே இந்த நாளில் பார்ப்பதால் அத்வைத ஞானத்தை சொன்ன ஆச்சாரியால் பக்தி மார்க்கத்தை அபிவிருத்தி பண்ணியிருப்பாரா? இதெல்லாம் வெறும் புரளி. எவரோ பண்ணின ஸ்தோத்திரங்களை ஆச்சாரியால் பேரில் ஏற்றிவிட்டார்கள். யந்திர ஸ்தாபனம் முதலானதும் அவர் செய்திருக்க முடியாது என்கிறார்கள். ஆனால் நம் ஆச்சாரியால் ப்ரொஃபசர் பாடம் சொல்கிற மாதிரி பிலாசபி என்று பிரித்து கொண்டு போனவர் இல்லை. பிலாசபி வராத சாதாரண ஜனங்கள் முதற்கொண்டு சகலரையும் அவரவர் இருக்கிற நிலையிலிருந்து அந்த நிலையை அனுசரித்து கொண்டு போயே கொஞ்சம் கொஞ்சமாவது தூக்கிவிட வேண்டும் என்றுதான் அவர் வந்தார். அதனால் ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்களுக்கு ஒரே அத்வைத்தமாக தம்முடைய பாஷ்யங்களிலும் பிரகரண கிரந்தங்களிலும் உபதேசம் பண்ணினாலும் மற்ற ஜனங்களை உத்தேசித்து அவரவர் ஸ்வதர்மப்படியான கர்மாவையும் பக்தியையும் நிரம்ப போஷித்து விருத்தி செய்து கொடுத்தார். இதற்காக க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போவது, ஆலய பிரதிஷ்டையும் யந்திர ஸ்தாபனமும் பண்ணுவது, ஸ்தோத்திரம் செய்வது முதலானவற்றை பண்ணினார். எல்லாம் ஒன்று என்கிறவன்தான் ஞானி. பகவான் பக்தன் என்று இரண்டாக பிரிந்து உள்ள போதே பக்தி இருக்க முடியும். அதனால் ஒரு ஞானி பக்தனாக இருக்கவே முடியாது என்று ஆர்கியூ செய்கிறார்கள். ஆர்கியூ செய்கிறவர்கள் தங்களுக்கே அத்வைத ஞானம் வந்துவிட்டதாக சொல்லிக்கொள்ள முடியாது. ஆனால் நிஜமாகவே அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றிருந்த சுகபிரம்மம் எப்படி இருந்தார்? மதுசூதன சரஸ்வதி எப்படி இருந்தார்? சதாசிவ பிரம்மேந்திராள் எப்படி இருந்தார் என்று பார்த்தால் அவர்களெல்லாம் பரம பக்தர்களாகவும் இருந்து கொண்டு பக்தி நூல்களை உபகரித்திருக்கிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சா கூட அத்வைத்தத்தை ஒப்புக்கொண்டவர்தான். ஆனால் காளி காளி என்றே பக்தியாக இருந்திருக்கிறார். சமீபத்தில் ரமண ரிஷியும் அருணாச்சலேஸ்வரரை ஸ்துதி பண்ணியிருக்கிறார். இன்னொரு பக்கம் மாணிக்கவாசகர், நம்மாழ்வார், அருணகிரிநாதர், தாயுமானவர் மாதிரி பக்தியிலே உருகி உருகி பாடியவர்கள் அத்வைத அனுபூதிமான்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய பாடல்களில் அங்கங்கே ஃபிளாஷ் ஆகிறது. ஞானி பக்தி கிரந்தம் பண்ணக்கூடாது என்றால் அவன் ஞான கிரந்தமும் தான் பண்ணக்கூடாது என்பேன். இவர்களுடைய வாதத்தின்படி ஞான நூல்களை பண்ணினவர்கள், ஞான உபதேசம் பண்ணினவர்கள் அத்தனை பேரும் ஞானி இல்லை என்றுதான் ஏற்படும் என்பேன். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், ஞானி லட்சணம் என்ன? லோகமெல்லாம் மாயை, தங்களை தனித்தனி ஜீவாத்மா என்று ஜனங்கள் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் அஞ்ஞானம் என்று அனுபவத்தில் தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட லோகத்தையும் அதிலே அஞ்ஞானத்துக்கு ஆஸ்பதமாக இருக்கிற மனசையும் தொலைத்து முழுகிவிட்டு அப்படியே அகண்ட ஆத்மாவில் அத்விதீயமாக எல்லாம் தானாக தனக்கு வேறல்லாமல் இருக்கிறது தானே ஞானி லட்சணம்.
அப்படிப்பட்டவன் உபதேசம் பண்ணுகிறான் என்றால், புஸ்தகம் எழுதுகிறான் என்றால், அது ஞான விஷயமான பிரசங்கம் புஸ்தகம் என்றால் கூட எப்படி சரிவரும்? இவனுக்கு வெளியிலே நிஜமாகவே லோகம் இருக்கிறது, இவனுக்கு வேறாக நிஜமாகவே தனித்தனியாக அநேக ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள் என்று இவன் நினைத்தால்தானே அப்படி இவனுக்கு வேறாக உள்ள லோகத்தை உத்தரிப்பதற்கும் ஜீவர்களுக்கு ஞானம் தருவதற்கும் இவன் எழுத்து மூலமாகவும் பேச்சு மூலமாகவும் உபதேசம் பண்ண நினைப்பான். இப்படி பார்க்கும்போது அத்தனை ஞானாச்சாரியர்களும் வாஸ்தவத்தில் ஞானி இல்லை என்றுதானே ஆகிவிடும். அந்த மாதிரி சொல்லலாமா? சொன்னால் எத்தனை அபச்சாரம்! ஞானிகளாக இல்லாதவர்கள் தந்த உபதேசத்திற்கு என்ன சக்தி இருக்கும்? அனுபவியாக இல்லாத ஒருத்தனின் வாக்குக்கு என்ன பவர் இருக்கும்? ஆனால் பிரத்யக்ஷத்தில் பார்த்தாலோ பகவத்கீதையில் ஞானத்தை பற்றி வருகிற அத்தியாயங்கள் அல்லது நம் ஆச்சாரியால் பண்ணின விவேக சூடாமணி அல்லது தத்தாத்ரேயரின் அவதூத கீதை, வசிஷ்டர் உபதேசித்ததாக யோக வாசிஷ்டம் அல்லது ஒரு தாயுமானவர் பாடல் ஆகியவற்றை படிக்கிற போதே படிக்கிற மட்டுமாவது அது நம்மையும் இந்த மாயையை தாண்டி சாந்த சமுத்திரமாகியிருக்கிற ஏதோ ஒன்றுக்கு தூக்கி கொண்டு போகிறதே. பக்குவ ஸ்திதியில் இவற்றை படித்துவிட்டே ஒரு வேகம் வந்து வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காட்டுக்கு குகைக்கு போய் ஏகாந்தத்தில் ஆத்மாராமர்களாக உட்கார்ந்து கொண்டவர்களும் இருந்திருக்கிறார்களே. இவற்றை எழுதியவர்கள் அனுபவ சிகரத்திலிருந்து கொண்டு எழுதாவிட்டால் இந்த சக்தி அவர்கள் உபதேசத்துக்கு எப்படி வரும்? அதனால் ஏதோ தர்க்க ரீதியில் ஞானிக்கு எப்படி பக்தி வரும், ஞானி எப்படி உபதேசம் பண்ணுவான் என்றெல்லாம் கேட்டு இதெல்லாம் சாத்தியமில்லாதது என்றாலும் சாத்தியம் அசாத்தியம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஈஸ்வர லீலையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஞானி உள்ளுக்குள்ளே அத்வைத்தமாக இருந்து கொண்டே எப்படி வெளியில் துவைத்தமாக காரியம் செய்கிற மாதிரி தெரிகிறான் என்றால் ஈஸ்வர லீலை என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு, அதாவது ஞானிக்கு மனஸ் போய்விட்டது, மாயை போய்விட்டது என்றால் அதற்காக வெளியிலே இருக்கிற லோகமும் ஜீவ பிரபஞ்சமும் அப்படியே இல்லாமல் போய்விடுகிறதா என்ன? இதிலிருந்து என்ன ஆகிறது? வேறு ஏதோ ஒரு பெரிய மனஸ்தான் இது அத்தனையையும் பண்ணி எத்தனையோ விதிகளை போட்டு பிரபஞ்சத்தை ஒரு சீரில் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறது. ஜீவர்களை சீர்கெட்டு அவரவர் மனம் போனபடி மாயையில் ஆட்டி வைத்து கொண்டும் இருக்கிறது என்றுதானே ஆகிறது. அந்த சக்தியைத்தான் அத்வைத சாஸ்திரத்திலே சகுண பிரம்மம் ஈஸ்வரன் என்று சொல்கிறது. சாக்த சாஸ்திரங்களிலும் சைவ சாஸ்திரங்களிலும் காரியமில்லாத நிர்குண பிரம்மத்தை சிவம் என்கிறபோது இந்த சகுண பிரம்மத்தை தான் சக்தி, பராசக்தி, அம்பாள் என்பது. நிர்குண பிரம்மமே இப்படி சகுண பிரம்மமாயும் வெளி விவகாரம் பண்ணுகிறார் போலத்தான் நிர்குண அனுபவத்தில் சித்தியடைந்த ஞானியும் வெளி விவகாரம் பண்ணும்படி அந்த சகுண பிரம்மமே வைத்திருக்கிறது என்றே சொல்லணும்.
மாயை போக வேண்டும், மனஸ் போக வேண்டும் என்று ஒருத்தன் தானாக தியான விசாராதிகளால் பிரயத்தனம் பண்ணுவது ஞான மார்க்கம். இன்னொரு வழி அந்த மனசை அதையும் இத்தனை மாயையையும் பண்ணின பராசக்தியிடம் பக்தியில் அர்ப்பணம் பண்ணுவது. திருடன் கையிலேயே சாவியை கொடுக்கிற மாதிரி. லீலா நிமித்தமாக அது இத்தனை மாயை பண்ணினாலும் மனசை ஆட்டு ஆட்டு என்று ஆட்டினாலும் உண்மையில் அது பரம கருணாமயமானது. பிரிந்திருந்து பிறகு சேர்ந்தால்தான் சேருவதின் அருமை தெரியும், பெருமை தெரியும். அப்படி சேர்த்து கொள்ளும்படி ஒரு ஜீவன் பிரார்த்திப்பதில் பக்தியின் ரசமும், பிரார்த்தனையை கேட்டு அதன்படி சேர்த்து கொள்வதில் தன்னுடைய பரம பிரேமையான அனுகிரக ரசமும் தெரியும் என்பதற்காகத்தான் பராசக்தி துவைத விளையாட்டு விளையாடுவது. ஆகையால் ஒருத்தன் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று அவளையே பக்தி பண்ணுகிற போது அவளே ஞானப்பாலை கொடுத்து விடுவித்து விடுவாள். பக்தி என்றாலே அதன் லட்சியம் பகவானை பிரிந்திருந்து உபாசிக்கும் துவைத பாவம்தான் என்ற தப்பான அபிப்பிராயத்திலேயே அத்வைதி எப்படி பக்தி வழியை சொல்லுவான் என்று கேட்கிறார்கள். பகவான் பக்தன் என்று பிரிந்திருந்து உபாசிக்க உபாயமாக இருக்கிற பக்தி வழியில் போகிறவனே உன்னிடமிருந்து இல்லாமல் ஒன்றாக போய்விட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற நிலைக்கும் அந்த பக்தியே அவனை அழைத்து கொண்டு போகும் என்பது தெரியாததால் இப்படி சொல்கிறார்கள். அந்த நிலை அவனுக்கு வரும்போது காரிய பிரம்மம் சகுண பிரம்மம் என்று சொல்லும் பராசக்தியே அவனுக்கு காரண பிரம்மம் நிர்குண பிரம்மம் என்று சொல்லும் அத்வைத வஸ்துவிடம் கொண்டு சேர்க்கும் ஞானத்தை பிரசாதிப்பாள். ஞான மார்க்கத்தில் போக முடியாதவர்கள் பக்தி பண்ணி பண்ணியே ஈஸ்வர பிரசாதமாக ஞானத்தை அடைய முடியும் என்று ஒரு ஞானி தெரிந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு உபகாரமாக பக்தி ஸ்துதிகள், யந்திர ஸ்தாபனம் எல்லாம் பண்ணுவான். பூஜா பத்ததிகளை சீர்படுத்தி கொடுப்பான், பூஜை பண்ணுவான், கோவில் குளம் கட்டி கொடுப்பான், எல்லாம் பண்ணுவான். ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கியங்களை சிரவண மனன நிதித்தியாசனங்களால் பிரத்யக்ஷ அனுபவமாக ஆக்கிக் கொள்கிற ஞான மார்க்கம் எல்லாருக்கும் கைவராது. மனஸ் தொலைந்தால்தான் ஆத்மாவை பிரம்மமாக தெரிந்து கொள்ள முடியும் என்றால் அந்த மனசை எதனால் தொலைப்பது என்று தெரிய மாட்டேன் என்கிறது. அதுதான் தொலைய மாட்டேன் மாட்டேன் என்று பழிவாங்குகிறதே. மனசை தொலைக்கிற முயற்சியையும் மனசே தானே செய்கிற மாதிரி இருக்கிறது. அதுவே எப்படி தன்னையே தொலைத்து கொள்ள முடியும்? உள்ளங்கையால் இன்னொருவரை அடிக்கலாம், அதையே அடித்து கொள்ள சொன்னால் எப்படி முடியும்? இப்படி ஒன்றும் புரியாத தசையில் திண்டாடி கொண்டிருந்தாலும் இத்தனை மனசுகளையும் பண்ணிவிட்டிருக்கிற ஒரு பெரிய சக்தி இருக்க வேண்டும் என்று புரிகிறதோ இல்லையோ? எனவே நாமே நம் மனசை அடக்கிக் கொள்கிற பிரம்ம பிரயத்தனத்தை விட்டுவிட்டு சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சம்மன்காரன் காலிலேயே விழலாம் என்று அந்த பராசக்தியின் காலிலேயே போய் விழுந்தால் அவளே இந்த மனசை அடக்கி விடுவாள். அதற்கான ஞானத்தை அனுகிரகித்து விடுவாள். ஒன்று மனோநாசம் என்று ஜீவ மனசை அடியோடு இல்லாமல் பண்ணி தன்னுடைய சாந்தமான சிவநிலையை தந்து சிவோகம் என்று ஆக்கலாம். அல்லது எல்லாம் என் விளையாட்டு தானேடா, விளையாட்டு வினையானதெல்லாம் மாயா திருஷ்டியால் தான், அதை அழுத்தி துடைத்து எடுத்து விடுகிறேன். அப்புறம் நீயும் என் மாதிரியே உள்ளே சாந்தம் சிவம் அத்வைத்தமாக இருந்து கொண்டு வெளியிலே மாயை தொடாத ஒரு சுத்த மனசை வைத்துக்கொண்டு நான் அடிக்கிற இத்தனை கூத்தையும் ரசித்து ஆனந்த கூத்தாடி கொண்டிருக்கலாம். அப்படி உன்னை எனக்குள்ளேயும் என்னையே இத்தனை பிரபஞ்ச ஆட்டத்திலேயும் பார்த்து கொண்டு மனசை நிர்மூலமாக்கிக் கொள்ளாமல் பரிபூர்ணமாக ரொப்பிக்கொண்டு ஆனந்தமாக கிடடா என்று சொல்லி அப்படி பண்ணியும் விடலாம். எத்தனை எத்தனம் பண்ணினாலும் மாயை போகவில்லையே, லோகம் போகவில்லையே, மனஸ் போகவில்லையே என்று வெட்கப்பட்டு கொண்டு அவமானப்பட்டு கொண்டு அழுதால் அவள், ஏம்பா அழறே, ஏம்பா அவமானப்படுறே, லோகம் போகலையேன்னா நீ அதை பண்ணியிருந்தா தானே உன்னால போக்கிக்க முடியும், நீயா அதை பண்ணினே? இந்த சூரிய சந்திராதிகளை, மலையை, மரத்தை, செடியை, கொடியை, சமுத்திரத்தை, புழு பூச்சி மிருகம் பக்ஷின்னு லட்சக்கணக்கான ஜீவராசிகளை, மனுஷ வர்க்கத்தை நீயா பண்ணினே? இதையெல்லாம் நீ பண்ணலைன்னா நீன்னு சின்னதா ஏதோ உன்னை நினைச்சு அழுதுன்றிருக்கியே, அதை மட்டும் நீயேவா பண்ணிண்டே? இது எல்லாத்தையும் ஒன்னான என்னோட வேஷந்தான்னு தெரிஞ்சுக்காம வேற வேற வஸ்துக்கள்னே நினைக்கிற மாயா திருஷ்டியையும் நீயேவா உண்டாக்கிண்டே? அப்பா குழந்தே, லோகம் மனசு இதுகளிலே மாட்டிண்டு முழிக்கிற நீங்கிறது மாட்டி வைக்கிற மாயை எல்லாம் நான் பண்ணினதுதான். மம மாயா துரத்யயா, நீ அப்படித்தானே கிருஷ்ணன் வாயாலே சொல்லியிருக்கேன். தெய்வீனும் அங்கே சொல்லியிருக்கேனே, தெய்வ சக்தியால் ஆனது என்று அர்த்தம். நீயே பண்ணிண்டது நீயே போக்கிக்கவும் முடியும். பூர்ண திவ்ய சக்தியான நான் பண்ணினதுன்னா என் விளையாட்டிலே நான் மட்டுமே சர்வசக்தியாகவும் உன் மாதிரி ஜீவன்களை கிஞ்சித் சக்தர்களாயும், அதாவது அற்ப சக்தி உள்ளவர்களாயும் வச்சிருக்கிற போது நான் பண்ணின மாயை மனசு லோகம் முதலானதுகளை நீயா போக்கிக்க முடியலைன்னா அதுக்காக ஏண்டா அழனும் அவமானப்படணும்? அது உன் சக்தியிலே இல்லாத சமாச்சாரம். என் கிருபையால தான் நடக்க வேண்டிய விஷயம். பண்ணின நானேதான் அதுகளை போக்கடிக்கவும் முடியும். எங்கிட்ட பக்தியிலே வா, கொஞ்சம் கொஞ்சமா போக்கடிக்கிறேன். ஒருத்தன் மனசை இந்திரியங்களை அடக்கி ஞான வழியிலே போறான்னா அதுவும் என் அனுகிரகத்தினாலேதான், நான் அலவ் பண்றதாலே தான் நடக்கிறது. வேற வேறையா தெரியறதை விட்டுட்டு உன்னையே பிடிச்சுக்கணும், அதுவே ஆகணுங்கிற ஆசை அத்வைத வாசனை என்கிறது. அது ஒருத்தனுக்கு வரதே என் அனுகிரகத்தாலே தான்.
அம்பிகையின் வாக்காகவே பேசி வந்த ஸ்ரீசரணர்கள் தமது வாக்காக தொடர்கிறார். இன்னொரு வேடிக்கை கூட, ஒன்றாக ஆகி அத்வைத அனுபவம் பெற்ற ஞானியும் கூட அப்புறமும் மாயை கூத்தை பார்த்து ரசிக்கிறதுண்டு. வேறே வேறேயும் தெரியும், ஒன்றேதான் இப்படி ஆகியிருக்கிறதென்றும் தெரியும். கூத்தில் ஆக்ட் பண்ணாமல் பார்த்து சந்தோஷப்படுகிற மாதிரி அந்த ஞானி பட்டுக்கொள்ளாமல் மாயா வினோதத்தை ரசித்து கொண்டு அதை பண்ணும் பராசக்தியை பக்தி பண்ணி கொண்டு இருப்பான். இப்படி அவனை தன் மாதிரியே தன் கூடவே துவைத அத்வைதமாக வைத்து கொண்டிருப்பதும் அம்பாள் காரியம்தான். இங்கே கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், இந்த ஞானி ஞானம் வராத மற்ற ஜனங்களின் பொருட்டாக மாத்திரம் பக்தி பண்ணி காட்டுபவன் இல்லை. தானே வாஸ்தவமாக அத்விதீயமான அந்த ஒன்று எப்படியெல்லாம் துவைத கூத்தடிக்கிறது, இதிலே எத்தனையோ கெடுதல் இருந்தாலும் நல்லது நல்லதாகவும் எத்தனை தினுசு அழகும் எத்தனை தினுசு அன்பும் இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு போற்றி ரசித்து ரசித்து அப்பேற்பட்ட சக்திக்கு நமஸ்காரம் பண்ணி அதனிடம் ஹிருதயபூர்வமாகவே பக்தி செலுத்துகிற ஞானி அவன். சுகாச்சாரியால் இவ்விதமாகவே ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறார். ஞானம் வராத பக்தன் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற சுய காரியத்திற்கு காரணமாகத்தான் பக்தி பண்ணுகிறான் என்றால், ஞான சித்தியினால் லோகத்தில் இருக்கும் போதே மாயா மோச்சனம் பெற்று மோட்ச நிலையில் இருக்கும் ஞானிதான் ஒரு காரணமும் இல்லாமல் பக்திக்காகவே பக்தி பண்ணுகிறான் என்று ட்ரிபியூட் கொடுத்து சொல்லியிருக்கிறார். மீண்டும் அம்பிகையின் வாக்காக பேசுகிறார். இப்படி அவனுக்கு ஞானத்திலிருந்தே ஒரு புது தினுசு பக்தியை கொடுக்கிறதும் நான் தான். அந்த நானே உனக்கு அதுக்கான காலம் வரப்போ பக்தியிலேருந்து ஞானத்தை கொடுத்துட்டு போறேன். ஏன் அழறே? என்கிட்ட அம்மான்னு வந்துட்டியோ இல்லையோ, உன்னை நான் பார்த்துக்கிறேன். நான் பண்ணி வச்ச பந்தத்திலேருந்து நானே மீட்டும் விடுறேன். மீளனும் மீளணும்னு அழாதே, எல்லாம் என் காரியம், எல்லாத்துலேயும் நான் தான் இருக்கேன்னு மனசுலே நன்னா கெட்டியா வச்சுக்கோ. எல்லாம் நான் என்கிற போது எதுலேருந்தும் மீளவே வேண்டாம். ஞான வழின்னு விசாரம் ஆராய்ச்சி பண்ணிட்டு போறவா பலவா பார்க்கிற துவைத பார்வை போனாதான் அதிலேந்து வர அத்தனை உபத்திரவமும் போய் ஒன்னா அடங்கி இருக்கிற சாந்தி கிடைக்கும்னு அப்படி போனா போகட்டும். உனக்கு அதுக்கான திராணி இல்லைன்னா அதுக்காக குறைப்பட்டுண்டு அழாதே, அவமானப்படாதே அப்பா. அன்பு வழியிலே வா, பலதையும் பாரு. ஆனா ஒரே அடியா பிரிச்சு பார்க்காம அத்தனைக்கும் அடிப்படை ஒரே நான் தான் என்கிற ஞாபகம் மறக்காம பாரு. என்கிட்ட அன்பு வச்சு அந்த அன்பு பார்வையாலேயே சகலத்தையும் அணைச்சு பாரு. நானும் என் அன்பிலே ரொம்பவும் ஒசந்த அனுகிரகத்தை பண்ணி உன்னை ஞானத்துக்கு தூக்கி விடுறேன் என்று இப்படி அம்பாள் பக்தி வழியில் போனாலும் நிறைவான அனுபவத்தை கொடுத்து விடுவாள். அம்பாள் என்றால் பரமாத்மா, கடவுள் என்பதுதான். அவரவர்களுடைய இஷ்டமூர்த்தியும் தான். அப்படிப்பட்ட பரபிரம்ம சக்தி மாயையும் பண்ணுவாள்.
பக்தியிலே சகுணமாயும் அனுகிரகம் பண்ணுவாள், ஞானத்திலே நிர்குணமாயும் மோட்சம் கொடுப்பாள். பக்தியினாலேயே கூட ஞானத்தில் சேர்க்கவும் சேர்ப்பாள். மொத்தத்தில் இப்போது என்ன தோன்றுகிறதென்றால், ஞான புஸ்தகம் எழுதினவர் எங்கேயாவது பக்தி ஸ்தோத்திரம் பண்ணுவாரா என்று கேட்கிறவர்கள் கேட்டாலும் எனக்கென்னவோ ஞான புஸ்தகம் எழுதினதாலேயே அவர் பக்தி ஸ்தோத்திரமும் எழுதித்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் ஆச்சாரியாள் என்றே முடிவு கட்ட தோன்றுகிறது. அத்வைத சாட்சாத்காரம் பெற்ற அவர் அப்படி பெற்றும் கூட எப்போது ஜனங்களை தமக்கு வேறையாக நினைத்து அல்லது அப்படி நினைத்த மாதிரி அவர்களை உத்தேசித்து ஞான புஸ்தகம் எழுதினாரோ அப்போதே அவர் துவைத பிரபஞ்சத்தை ஒப்புக்கொண்டு அதை சரிப்படுத்தி நல்லதாக்க வேண்டும் என்று நினைத்ததாகத்தான் அர்த்தம். ஆச்சாரிய ரூபமாக இந்த அவதாரம் ஏற்பட்டது என்பதற்கே அதுதானே அர்த்தம். இதிலே மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு உபதேசிப்பவர் இதற்கு காரணமான சக்தியை பக்தி பண்ணி ஸ்துதிக்கவும் சொல்லிக் கொடுக்கத்தானே வேண்டும். லோகத்திடம் அவருக்கு இருக்கிற அன்பினால் தயையால் தானே அது திருந்த வேண்டும் என்று உபதேசம் பண்ணுகிறார். அப்போது இத்தனை அன்புக்கும் மூல காரணமான தயா மூல தத்துவம் என்கிறார்களே, அதை மட்டும் அன்போடு ஸ்தோத்திரம் பண்ணாமல் இருப்பாரா? ஞானிக்கு ஒன்றாலும் ஒன்று ஆக வேண்டும் என்பதில்லை என்றாலும் லோக உத்தாரணம் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு உபதேசம் பண்ணும்போது தன்னை மீறிய ஒரு சக்திதான் அப்படி பண்ணுவிக்கிறது என்று தெரியுமோ இல்லையோ? அப்போது அதற்கு முன் அடங்கி வினயமாக ஸ்தோத்திரம் பண்ணுவதில் முரணாக என்ன இருக்கிறது? ஞானி ஞான உபதேசம் பண்ணுகிறது கூட நம் பார்வையில தான். அவனுக்கு தான் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லை என்று சொன்னால் அப்போதும் இதே மாதிரி ஏன் அவன் தான் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லாமல் பக்தி புஸ்தகமும் எழுதக்கூடாது என்ற நியாயமான கேள்வி வருகிறது. லோக கல்யாணமாக, அதாவது ஜனங்களை உத்தேசித்து ஈஸ்வரனே ஞானி மூலம் ஞான உபதேசம் பண்ணுகிறான் என்றால் இதே போல ஜனங்களுக்காக வேண்டியே அவன் மூலம் ஈஸ்வரன் பக்தி புஸ்தகமும் எழுத பண்ணலாம் தானே. ஒரு ஞானியை ஈஸ்வரன்தான் லோக கல்யாணத்துக்காக அவனுடைய பிராரப்த கர்மா தீர்கிற வரையில் காரியம் பண்ண வைக்கிறான் என்றால் லோக கல்யாணம் ஞான உபதேசத்தின் வழியாக மட்டுமா ஏற்படும்? முக்கால்வாசி பேர் ஞான மார்க்கம் என்றாலே பெரிய விஷயம், நம்மால் ஆகாது என்று ஒதுங்கித்தானே போவார்கள். அதனால் லோக கல்யாணம் பண்ணுவது என்றால் பக்தி பண்ணியும் பண்ணத்தான் வேண்டும். ஸ்தோத்திர புஸ்தகம், க்ஷேத்ராடனம், யந்திரஸ்தாபனம், பூஜை எல்லாம் ஜனங்களை உத்தேசித்து பண்ணத்தான் வேண்டும். ஞானிக்கு பிராரப்தமும் கிடையாது என்று இன்னொரு அபிப்பிராயம். அப்படி வைத்து கொண்டாலும் பின்னே ஏன் அவன் வெளி காரியம் பண்ணுகிறான் என்று கேட்டால் ஈஸ்வரன் தான் உலகை நலமுறச் செய்ய அவனை பண்ண வைக்கிறான் என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போது சொன்ன ஆர்கியூமெண்ட் படி இதிலே பக்தி காரியமும் தான் அடக்கம். இத்தனையும் சொன்ன பின் முடிவாக ஞானியை பற்றி நாம் எதுவும் தீர்மானிப்பதற்கில்லை.
ஞானி லட்சணம் என்று நாம் எதையையோ சொன்னாலும் ஒரு ஞானி எப்படி இருப்பான் என்பது அவனுக்குத்தான் தெரியும், அல்லது அவனுக்கு கூட தெரியாது. ஆகையால் ஞானி கர்ம மார்க்கத்தை ஆதரிப்பானா, பக்தி மார்க்கத்தை விருத்தி பண்ணுவானா என்று கேட்பதற்கெல்லாம் முடிவில் அர்த்தமே இல்லை. அவன் எதுவும் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். காரியத்திலேயே அகாரியமாகவும் அகாரியத்திலேயே காரியமாகவும் இருக்கலாம். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். ஞானியின் லட்சணம் ஒரு லட்சணமுமே சொல்ல முடியாதவனாய் இருப்பதுதான். ஆச்சாரியாலோ ஈஸ்வர அவதாரம். அதனாலே அவருக்கு பூர்வ கர்மா என்றே ஒன்று இல்லை. அவதாரங்களெல்லாம் லோக உத்தாரணத்துக்காகவே நடக்கின்றன. எப்போது லோகத்தை உத்தரிக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் நினைத்து அவதாரம் எடுக்கிறானோ அப்போதே அவன் தனக்கு வேறாகத்தான் லோகத்தை பார்க்கிறான் என்று ஆகிவிடுகிறது. வேறையாக இருப்பவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கொண்டு வந்து தானாக பண்ணிக்கொள்வதற்காகத்தான் அவதரிக்கிறான். ஸ்வதர்மப்படியான கர்மா பக்தி இதுகள் வழியாக படிப்படியாக முன்னேறிய பிறகுதான் ஞானத்திலே போய் அத்வைத்தமாக ஆக முடியும். அதனால் ஒரு அவதார புருஷன் இது எல்லாவற்றையுமே விருத்தி பண்ணித்தான் ஆக வேண்டும். எல்லா அவதாரங்களும் ஜனங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டு வைதிக கர்மாவையும் பக்தியையும் நன்றாக போஷித்துத்தான் இருக்கின்றன. அதனால் ஆச்சாரியால் க்ஷேத்ராடனம் பண்ணினதிலோ, யந்திர பிரதிஷ்டை பண்ணினதிலோ, ஆராதனா கிரமங்களை ஏற்படுத்தி தந்ததிலோ, ஸ்தோத்திர புஸ்தகங்கள் எழுதினதிலோ விருத்தமாக, அதாவது முரண்பாடாக எதுவும் இல்லை.